தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா மாம்பட்டு ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கிராமத்தை ஒட்டி தான் மாம்பட்டு ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்ரு வருங்க. வந்தவாசி டு சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அங்கே சேத்பட்டு வந்தவாசி எல்லா பஸ்ஸு வழித்தடமும் அங்கே நின்று போகும். அதுலேருந்து ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த பைபாஸ்லேருந்து இந்த சைட்டு வருது. பதினஞ்சு சென்ட்டுங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு சதுர வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு பத்து வருஷத்து வீடுன்னு சொல்கிறாங்க. அருமையான வீடு அமைஞ்சிருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், நெல் பயிர் வேர்க்கடலெல்லாம் வந்து விவசாயம் செய்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் பதினஞ்சு சென்ட் வந்து லேண்டு வருது. இதில் வந்து வீடு வந்து ஆறு சதுரம் வருதுங்க. இதில் ஒரு தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து ஆறு மரம் வருது. மாங்க மாமரம் ஒன்று இருக்குது, தேக்கு மரம் இருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க. புஞ்சை ரெட் சாயில் தான். ஒரு பதினஞ்சு சென்ட் லேண்டு வருது. இங்கே பாருங்கள், அருமையான வீடு, பத்து வருஷத்து வீடு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆழ்துளை போர் ஒன்று இருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. வீடு வந்து உள்ளே வந்து நல்லா டைல்ஸ்லாம் போட்டு நீட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஓனர் இல்லைங்க, சென்னையில் இருக்கார். அதனால் எனக்கு வந்து வீட்டு உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க முடியலங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது மெயின் என்ட்ரன்ஸ். இது கார் பார்க்கிங் செய்வதற்கு இங்கே மெயின் கேட் ஒன்று வச்சுருக்காங்க. அருமையான ஒரு கிராமத்து ஃபார்ம் ஹவுஸ் இது. பதினஞ்சு சென்ட்டுக்கு அஞ்சு சென்ட்டு வீடு வருதுங்க. மீதி பத்து சென்ட்டு வந்து அருகாமையில் லேண்டு இருக்குது. அதை கூட நம்ம விவசாயம் செய்யணுன்னா கூட விவசாயம் செய்யலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. கிராமத்து அருகில் தான் இருக்குதுங்க. தென்னை மரம் வந்து ஒரு நான்கு மரம் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று இருக்குது. இரநூறு அடி போர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், அருமையான லொக்கேஷனுங்க. விவசாயத்தை விவசாயம் செய்வதற்கும் நல்ல ஒரு இடம். பத்து சென்ட் வந்து காய்கறி கூட போடுறதுக்கு எக்ஸ்ட்ரா இடம் வச்சுருக்காங்க. முப்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ரேட்டு வந்து முப்பது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசணும், நம்ம நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. ஆறு சதுரம் வீடு இருக்குதுங்க. ஃபிக்ஸடாக வந்து நமக்கு முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசினா தாராளமாக நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அந்த மாம்பட்டு வந்தவாசி டு சேத்பட்டு சொல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர் தான் வருது பஸ் ஸ்டாப்லேருந்து. அருமையான வீடுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. முப்பது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அரு அருகாமையில் ஃபுல்லாகவே வந்து விவசாயம் செய்கிறாங்க.
உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களை நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.